Hi viewers, நாம் இந்த பிரபஞ்சத்தில் தனியாகத்தான் இருக்கிறோமா அல்லது வேறு ஏதாவது இன்டெலிஜென்ட் பீயிங்ஸ், மனிதனை போன்ற இன்டெலிஜென்டான உயிரினங்கள் இருக்கின்றதா என்று பல கேள்விகள் தொன்று தொற்றே கேட்கப்பட்டு வருகின்றன. இப்பொழுது ஜேம்ஸ் வெப் இதனை மும்முரமாக தேடிக்கொண்டிருக்கின்றன. அதற்கான பதிலை ஜேம்ஸ் வெப்பை கொண்டு கண்டுபிடிக்க விஞ்ஞானிகள் இப்பொழுது கூர்மையாக முயல்கிறார்கள். அது பற்றி முழுக்க முழுக்க நாம இந்த வீடியோவில் பார்ப்போம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்பொழுதுதான் உடனுக்குடன் நமது வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். சரி, இப்பொழுது என்ன நடக்கின்றது என்றால், 2025 ஆரம்பத்திலேயே விஞ்ஞானிகளது அதிகமான கவனம் சென்றது எக்ஸோபிளானட்களை கண்டுபிடிப்பதற்கு. இந்த எக்ஸோபிளானட்களை கண்டுபிடித்தால் கூட அதில் உயிர் இருக்கின்றதா என்று கண்டுபிடிப்பது இரண்டாவது அவர்களது நோக்கமாக இருந்தது. உயிரை கண்டுபிடித்தால் கூட அது இன்டெலிஜென்டான உயிரா என்பது மூன்றாவது நோக்கமாக இருந்தது. இன்டெலிஜென்டான உயிர் என்றால் சாதாரணமாக மனிதன் மாதிரி. இப்பொழுது மனிதன் சிந்தித்து ஒரு டெலஸ்கோப்பை உருவாக்கி அது மாதிரியே ஸ்பேஸ் கிராஃப்ட்களை உருவாக்கி அவன் வேறு கோள்களை கூட ஆராய்கின்றான் தானே. இது மாதிரி இன்டெலிஜென்டான லைஃப் வேறு கோள்களில் எக்ஸோபிளானட்களில் இருந்தால் அவற்றினால் மனிதனை தொடர்பு கொள்ள முடியும் அல்லவா? ஆகவே நுண்ணுயிர் மாதிரியான ஒரு லைஃப் இருந்தால் அவற்றினால் எம்மை தொடர்பு கொள்ள முடியாது, நாம் தான் அவற்றை அறிய வேண்டும். ஆனால் இன்டெலிஜென்டான லைஃப் என்பது நம்மை அவையே தொடர்பு கொள்ள முடியும். முதலில் டெக்னோ சிக்னேச்சர் என்ற ஒரு வேர்ட் இப்பொழுது பயன்படுத்தப்படுகின்றது. இது என்றால் இவ்வாறு எதற்கு சொல்கிறார்கள் என்றால், டெக்னோ சிக்னேச்சர் அல்லது பயோ சிக்னேச்சர் என்று எதற்காக சொல்கிறார்கள் என்றால், ஒரு கோளில், ஒரு புறக்கோளில், பூமியை தவிர ஏதாவது சூரிய மண்டலத்திலேயோ அல்லது சூரிய மண்டலத்தை தாண்டியோ ஏதாவது ஒரு புறக்கோளில் இயற்கையாகவே உயிர் இருப்பதற்கான சான்றுகளை குறிக்கின்றது. உதாரணமாக ஆக்சிஜன் இருப்பது, மீத்தேன் இருப்பது, இந்த வாயுக்கள் ரெண்டும் சேர்ந்து இருப்பது, இது ஒரு டெக்னோ சிக்னேச்சர். அடுத்தது பயோ சிக்னேச்சர், ஒரு உயிர் இருப்பதற்கான. அது மாதிரி தான் டெக்னோ சிக்னேச்சர் என்பது உண்மையில் இந்த அறிவுத்திறன் உள்ள உயிர்களை தோற்றுவிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றதா என்பதை ஆராய்வதாகும். ஆனால் பயோ சிக்னேச்சர் என்ற பதம் உயிர்கள் இருக்கின்றதா, அது இன்டெலிஜென்டான உயிர்களாகவும் இருக்கலாம், ஒரு பாக்டீரியா மாதிரி உயிர்களாகவும் இருக்கலாம். டெக்னோ சிக்னேச்சர் என்று வரும்போது அது தேடுவது ஒரு நாகரிகமாக மனிதன் மாதிரி தொழில்நுட்பத்தில் முன்னேறி வாழும் அந்த உயிரினங்களை ஆகும். எனவே இங்கு மிக முக்கியமாக இவ்வாறு இந்த ஜேம்ஸ் வெப் இப்பொழுது மும்முரமாக எந்த விடயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது என்றால், எதனை கண்டுபிடிக்க முயல்கின்றது என்றால் இன்டெலிஜென்டான லைஃபை. அதற்கு ஜேம்ஸ் வெப் என்னென்ன விடயங்களை தேடுகின்றது? முதலாவது அது தேடுவதுதான், அதாவது வளிமண்டலம் இருக்கின்றதா, வளிமண்டலத்தில் நாம் ஆக்சிஜனை மனிதன் சுவாசிக்க முடியும், பூமியில் உள்ள உயிர்கள் சுவாசிக்க முடியும். ஆனால் வேறு கோள்களில் ஆக்சிஜன் அல்லாமல் வேறு வாயுக்களை கூட சுவாசித்து வாழக்கூடிய உயிரினங்கள் இருக்கலாம் அல்லவா? ஆகவே வளிமண்டலம் இருக்கின்றதா, அதில் ஆக்சிஜன் அல்லது ஆக்சிஜனை ஒத்த வாயுக்கள் இருக்கின்றனதா, அந்த வளிமண்டலத்தில் மேலும் பல்வேறு விதமான வாயுக்கள் கலந்து இருக்கின்றதா, வளிமண்டலத்தில் அந்த கலப்பு வாயுக்களின் கலப்பு காணப்படுகின்றதா என்பது முதலாவது ஆய்வு. அடுத்தது அந்த கோள், அந்த குறித்த புறக்கோள், எக்ஸோபிளானட் எனப்படும் அந்த புறக்கோளில் இருந்து வரும் வெளிச்சம் எவ்வளவு, அது இரவு நேரத்தில் அங்கு இரவு நேரம் எவ்வளவு தூரமாக இருக்கும், அங்கு பகல் நேரம் எவ்வளவு தூரமாக இருக்கும் போன்ற அந்த இரவு பக்கத்தில் உள்ள வெளிச்சம் மற்றும் பகல் நேரத்தில் உள்ள வெளிச்சம் போன்றவற்றை அந்த அந்த கோள் எந்த நட்சத்திரத்தினை சுற்றி வருகிறதோ அதனை மையமாக கொண்டு அறிந்து கொள்ளும் ஒரு முயற்சியையும் இது செய்கிறது JWST. அடுத்தது இந்த கோளின் தன்மை என்னவென்று பார்க்கின்றது. அந்த கோள் இந்த நட்சத்திரத்திலிருந்து நீர் திரவ நிலையில் அமைந்திருக்கக்கூடிய வெப்பநிலை நிலவக்கூடிய இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். வழக்கத்திற்கு மாறாக அது வேறு மிக தூரத்தில் எமது வியாழன் கிரகத்தை மாதிரி அமைந்திருந்தால், அதற்கு அப்பால் உள்ள கிரகங்கள் மாதிரி அமைந்திருந்தால் அங்கு மிக குளிராக இருக்கும். வெள்ளி கிரகம் மாதிரி சூரியனுக்கு மிகவும் கிட்ட இருந்தால் அங்கு என்ன நடக்கும் என்றால் மிகவும் வெப்பமாக இருக்கும். இந்த இரண்டு நிலைமையிலும் நீர் திரவ நிலையில் இருக்க முடியாது, நீர் ஆவியாகிவிடும் அல்லது பனிக்கட்டியாக இருக்கும். எனவே அங்கு பெரும்பாலும் மனிதன் இப்பொழுது அறிந்துள்ள அந்த மெத்தடை, பயாலஜிக்கல் சிக்னேச்சர் மெத்தடை வைத்துக் கொண்டு பார்த்தால் பெரும்பாலும் இந்த நிலைமையில் உயிர்கள் வாழ முடியாது அல்லவா? ஆகவேதான் இந்த மூன்றாவதாக அது பார்க்கிறது, அந்த கோள் எவ்வளவு தூரத்தில் அந்த நட்சத்திரத்திலிருந்து அமைந்திருக்கிறது என்று. இதில் ரெண்டு விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். எமது சூரியன் மாதிரி ஒரு நட்சத்திரம் என்றால் எமது பூமி எவ்வளவு தூரத்தில் அமைந்திருக்கின்றதோ, ஏறத்தாழ ஒரு அஸ்ட்ரானமிக்கல் யூனிட் என்று கூறுவாங்க, அந்த தூரத்தில் அந்த கோள் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் சூரியனை விட சிறிய ஒரு கோள், ஒரு நட்சத்திரமாக இருந்தால் சூரியனை விட மிகவும் கிட்டதான் அமைந்திருக்க வேண்டும். எமது புதன் கோள் அமைந்திருக்கும் தூரத்தில் அமைந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அது சிறிய நட்சத்திரம் தானே, அது தரும் வெளிச்சம் மற்றும் அதன் தரும் வெப்பம் குறைவாகத்தான் இருக்கும். அது மாதிரி தான் சூரியனை விட மிகப்பெரிய நட்சத்திரம் என்று ஒன்று இருந்தால், ஒரு எமது ஜூபிட்டரின் தூரத்தில் கூட ஒரு கோள் அமைந்திருந்தால் அங்கு உயிர்கள் வாழலாம். எமது ஜூபிட்டர் பூமி சூரியனிலிருந்து எவ்வளவு தூரத்தில் அமைந்திருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கலாம். பூமியை மாதிரி 2-3 மடங்கு தூரத்தில் அமைந்துள்ளது. அந்த தூரத்தில் சூரியனை விட மிகப்பெரிய ஒரு நட்சத்திரத்தை சுற்றி வந்தால் ஒரு கோள், அந்த கோளில் பூமியை மாதிரியே நீர் திரவ நிலையில் இருக்கக்கூடிய வெப்பம் நிலவும். ஏனென்றால் அந்த நட்சத்திரம் சூரியனை விட மிக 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 பவரானது. இவ்வாறு தான் அந்த கால்குலேட் பண்ணி அந்த ஆய்வுகளை மேற்கொள்கின்றது. ஆகவே இந்த மூன்றும் என்ன முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. நாகரீகமான மனிதனை மாதிரி டெக்னாலஜியில் மிஞ்சிய உயிர்கள் இருக்கின்றதா என்ற ஆய்வில் இது தொடர்பாக நிறைய அந்த பிளானட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உதாரணமாக ட்ரபிஸ்ட் என்ற பிளானட் பற்றி நிறைய, கிளீசி என்ற பிளானட் பற்றி நிறைய ஆய்வுகள் நடைபெறுகின்றன. இந்த இரண்டு பிளானட்டையும் தவிர புதிது புதிதாக நிறைய பூமியை ஒத்த பிளானட்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. இவற்றில் பெரும்பாலான பிளானட்டுகள் ஹைசியன் பிளானட்களாகவும் இருக்கின்றன. ஹைசியன் பிளானட் என்றால் ஹைட்ரஜனும் ஒட்சிசனும் இரண்டும் கலந்திருக்கும் பிளானட். அது இரண்டும் கலந்தால் என்ன, நீராக இருக்கும். முழு பிளானட்டுமே நீரால் சூழப்பட்ட பிளானட். அங்கு நீரின் உள்ளே உயிர்கள் வாழும் நிலைமை கூட காணப்படலாம். ஆகவே இப்பொழுது நிறைய ஹைசியன் பிளானட்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. அவை பூமியோடு பெரிதாக இருக்கின்றன. சப் நெப்டியூனியன் பிளானட் என்றும் அவற்றை கூறலாம். ஏனென்றால் நெப்டியூனை விட சிறியதாகவும் பூமியை விட 2-3 மடங்கு பெரியதாகவும் அந்த பிளானட் இருக்கின்றன. அதே மாதிரி தான் பூமியின் அளவாக இருக்கும் பிளானட்கள் கூட இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. என்ற போதிலும் இதுவரை ஒரு சரியான ஒரு நாகரிகமான உயிர்கள் இருக்கின்றது என்பதற்கு சரியான ஒரு ஆதாரம் கிடைக்கவில்லை. என்றாலும் ஏதோ ஒரு வகையில் இந்த ஏலியன்கள் எங்காவது இருக்கவே வேண்டும், இருந்தே ஆக வேண்டும் என்பதுதான் இப்பொழுது ஜேம்ஸ் வெப் எமக்கு தரும் அந்த ஆதாரங்கள் ஆகும். ஜேம்ஸ் வெப்பினால் இப்பொழுது உறுதியாக கூற முடியாவிட்டாலும் அது ஆதாரங்களை தருகின்றது, ஏலியன்கள் இருக்கின்றன என்று, அதிலும் இன்டெலிஜென்டான ஏலியன்கள் இருக்கின்றன என்று. ஒரு டிராக் ஈக்குவேஷன் என்று கூறுவாங்க. அந்த ஈக்குவேஷனை பயன்படுத்தி கூட மிக நீண்ட காலத்துக்கு முன்னரே ஒரு ஆய்வினை மேற்கொண்டாங்க. அதன்படி அட்லீஸ்ட் இந்த எமது பால்வீதி கேலக்சியில் மட்டுமே 36 இன்டெலிஜென்டான ஏலியன்கள் இருக்கலாமாம். அவ்வாறானால் பாருங்கள், இந்த முழு யூனிவர்ஸிலும் எவ்வளவு ஏலியன்கள், இன்டெலிஜென்டான ஏலியன்கள், இன்டெலிஜென்ட் என்றால் மனிதன் மாதிரி அல்லது மனிதனை விட புத்திசாலி ஏலியன்கள் இருக்கலாம் என்று. என்றாலும் என்ன இங்கு இப்ப நடைபெறுகின்றது என்றால், அந்த ஏலியன்கள் எம்மை தொடர்பு கொள்ளாததற்கு காரணம் என்னவென்றால், உண்மையிலேயே ஏலியன்கள் இப்பொழுது இல்லை என்று எம்மால் ஏன் கூற முடியாது என்றால், அவை எம்மை தொடர்பு கொள்ளவில்லை என்றே நாம் கூற வேண்டும், அல்லது நாம் அவற்றை தொடர்பு கொள்ளவில்லை என்றே கூற வேண்டும். இதற்கு எல்லோருமே அறிவீங்க என்ன காரணம் என்று, தூரம்தான். பிரபஞ்சத்தின் தூரத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. நட்சத்திரங்களுக்கு இடையிலான தூரத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஒளி கூட பல கோடிக்கணக்கான ஆண்டுகளை கூட எடுத்துக்கொள்ளும் பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய தூரங்களை கடப்பதற்கு. அவ்வாறு இருக்கும்போது ஏலியன்கள் எவ்வாறு அந்த ஒளி ஆகக்கூடியதாக கூடுதலாக இந்த டெக்னாலஜி என்று அவை வைத்திருந்தாலும் ஒளியின் வேகத்தில் தானே அவை தொடர்பு கொள்ள வேண்டும் பூமியை. ஆகவே கோடிக்கணக்கான ஆண்டுகள் எடுத்தால் அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எடுத்தால் எவ்வாறு அவை எம்மை தொடர்பு கொள்ளும்? அதில் தான் பிரச்சனை. எம்மை வெறுமனே ஒரு சில வேளை அந்த ஏலியன்கள் இந்த பூமியை சூரியனை இருப்பதை கண்டிருக்கலாம். பூமியை காணாவிட்டாலும் சூரியனை கண்டிருக்கலாம். மிக தொலைவில் உள்ள அந்த ஏலியன்கள் எமது சூரியனை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கலாம். சூரியன் மின்னுவது, சூரியனது ஒளி அவற்றை சென்றடைந்திருக்கலாம். அந்த சூரியன் அவற்றிற்கு பல ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்திருக்கலாம் எமது சூரியன். ஆனால் அந்த சூரியனில் எமது பூமி மாதிரி ஒரு கோள் சுற்றி வருகிறது, அதில் எம்மை மாதிரி மனிதர்கள் ஒத்த நிறைய உயிரினங்கள் வாழ்கின்றன என்று அவை அறியாமல் இருக்கலாம். எம்மை மாதிரியே அவை தேடிக்கொண்டிருக்கின்றலாம் வேறு உயிரினங்கள் இருக்கின்றனவா என்று. அவை நாம் இங்கு இருக்கின்றோம் தானே, நாம் இந்த பூமியில் வாழ்கின்றோம், அது எமக்கு எல்லோருக்கும் தெரியும். பூமியில் நாம் மட்டுமல்ல நிறைய உயிரினங்கள் வாழ்கின்றன என்று. எமக்கு ஒரு ஆசை இருக்கின்றது, எங்காவது ஏலியன்கள் இருக்கின்றன என்று. நாம் ஜேம்ஸ் வெப் போன்ற தொலைக்காட்டிகளை பயன்படுத்தி தேடிக்கொண்டே இருக்கின்றோம். என்றாலும் அதற்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. காரணம் தூரம். ஒரே பிரதான காரணம் தூரம் என்பதுதான். ஆகவே ஏலியன்கள் இருக்கலாம் என்பதுதான், இருக்கும் அல்லது இருக்கலாம் என்பதுதான் பெரும்பாலான ஜேம்ஸ் வெப்பின் ஆதாரங்களை கொண்டு இப்பொழுது விடையாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் Are we alone என்ற ஒரு கேள்வியை கேட்பாங்க. அதாவது நாம் தனியாகவே இருக்கின்றோம் என்று. அதற்கான விடை நாம் தனியாக இல்லை என்பதுதான். ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் சிந்தித்துக் கொண்டு போனால் அது சொல்லவே முடியாத அளவு பெரியது. வார்த்தை இல்லை. அது எங்கு தொடங்குகின்றது, எங்கு முடிகின்றது, எவ்வளவு பெரியது என்று அதனை கற்பனையும் பண்ண முடியாது. இவ்வளவு பெரிய ஒரு பிரபஞ்சத்தில் இந்த ஒரு சிறிய பூமியில் நாம் மட்டுமே இருக்க வேண்டும் என்பது ஒரு விதியாக அமைய முடியாது. அவை பூமி ஒரு விதிவிலக்காக, இப்பொழுது 1000ல் ஒரு சான்ஸ், ஒரு லட்சத்தில் ஒரு சான்ஸில் பூமியில் விதிவிலக்காக உயிர்கள் தோன்றியிருந்தாலும், அதே மாதிரியான லட்சத்தில் கோடியில் ஒரு சான்ஸ் இருந்தால் கூட லட்சக்கணக்கான பிளானட்ஸ்களில் உயிரினங்கள் இருக்கலாம். இப்போ பூமியில் உயிரினங்கள் தோன்றுவதற்கு ஒரு கோடியில் தான் ஒரு சான்ஸ் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்க. அப்படி கோடியில் ஒரு சான்ஸை எடுத்துக்கொண்டால் கூட கோடிக்கணக்கான பிளானட்களில் கூட உயிரினங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றிற்கு இடையிலான தூரம் மிக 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 பெரியதாக இருக்கலாம். இதனால் அவை எமது சூரியனை கூட அவை நாம் ஏனைய நட்சத்திரங்களை நாம் காண்கின்றோம் தான் என்றாலும் அவற்றை சுற்றி வரும் எக்ஸோ பிளானட்களை சரியாக எம்மால் தூரத்தின் காரணமாக ஜேம்ஸ் வெப்பினால் கூட ஆராய முடியாது. அவற்றில் உயிர்கள் இருக்கலாம் என்று கூறலாமே ஒழிய இருக்கின்றன என்று கூற முடியாது. காரணம் தூரம்.
அதே மாதிரி தான் அவையும் டெக்னாலஜிகளை வைத்துக்கொண்டு எம்மை தேடிக்கொண்டிருக்கலாம். இந்த சூரியனை கூட கண்டிருக்கலாம். ஆனால் நாம் இருக்கின்றோம் என்று அறியாமலும் இருக்கலாம். சில வேளை நாம் இவ்வாறு சிந்திப்போம், வேறு டைமென்ஷன்களில் அந்த ஏலியன் வாழலாம். அவ்வாறு வாழ்ந்தால் அவற்றுக்கு வேறு நாம் வேர்ம் ஹோல் மாதிரி கதைக்கின்றோம் தானே, பிளாக் ஹோல், வேர்ம் ஹோல், இவ்வாறு ஷார்ட்கட்கள் குறித்து பிரபஞ்சத்தில் அந்த ஷார்ட்கட்கள் குறித்து கதைக்கின்றோம். அவற்றை கண்டுபிடித்தும் அவை இருக்கலாம். எனவே ஆனால் அவை வேறு டைமென்ஷன்களில், உயர் டைமென்ஷன்களில் இருப்பதனால் அவற்றினால் எம்மை தொடர்பு கொள்ளவோ எம்மால் அவற்றை தொடர்பு கொள்ளவோ முடியாமலும் இருக்கலாம். இவ்வாறு பல கேள்விகளை இப்பொழுது ரீசெண்டாக ஜேம்ஸ் முன்வைக்கும் அந்த ஆதாரங்கள் எம்முள் எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. என்றாலும் இங்கு விடையாக நாம் சொல்லக்கூடியதுதான் ஏலியன்கள், இன்டெலிஜென்டான ஏலியன்கள் இருக்கின்றன, இருக்கலாம் என்பதுதான். என்றாலும் அவை ஒருபோதும் எம்மை தொடர்பு கொள்ள முடியாத நிலைதான் இப்பொழுதுக்கு இருக்கின்றது. அதனை மீறி தொடர்பு கொள்ளுமா என்பது தெரியாது. இதற்கு பல்வேறு காரணங்கள், டெக்னாலஜிக்கல் பேரியர்ஸ், முக்கியமாக தூரம், இன்னும் பல்வேறு அந்த பேரியர்ஸான அந்த காரணங்கள் கூறப்படுகின்றன. என்றாலும் ஏலியன்கள் இருக்கின்றன, இருக்கலாம் என்று நாம் கற்பனையில் வாழலாம், கற்பனை செய்யலாம். அவை மாதிரி தான் அந்த ஏலியன்களும் எம்மை பற்றி கற்பனை செய்யலாம். ஆக இது மாதிரியான இன்ட்ரெஸ்டான உங்களை சிந்திக்க தோன்றும் சயின்ஸை உள்ளடக்கிய வீடியோக்கள் தொடர்ந்தும் இந்த சேனலில் வெளிவரும். எனவே எமது மீண்டும் ரிக்வஸ்ட் பண்ணுகிறோம், எமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.